தொல்காப்பியரே போற்றி, தொல்காப்பியமே போற்றி. இன்று தொல்காப்பியர் தமிழ் சங்கமத்தின் 80வது அமர்வு நடைபெறுகிறது. அதில் முதல் தொடக்கமாக தொல்காப்பியருக்கு மலர் அஞ்சலி. நான் சொல்ற திருப்பி சொல்லுங்க. தொல்காப்பியர் என்னும் தொன்முனி போற்றி, தொன்மை காக்கும் நன்மை போற்றி, ஐந்திரம் நிறைந்த ஐயனே போற்றி, மரபனை காக்கவே வந்தாய் போற்றி, இலக்கணம் ஐந்தாய் பிரித்தனை போற்றி, அகர முதலின்று ஆதியே போற்றி, 27 இலை ஈட்டினாய் போற்றி, முதல் கரு உரியன மொழிந்தினை போற்றி, இலக்கை நான்கென வகுத்தாய் போற்றி, ஒழுக்கம் ஐந்தென உரைத்தாய் போற்றி, காலமே முதலென களரினை போற்றி, வாழ்வை இருவூறு ஆக்கினை போற்றி, களவு கற்பெனச் சொன்னாய் போற்றி, கடவுளை கந்தளி வென்றனை போற்றி,
கடவுளை கந்தனி எந்தனை போற்றி,
கடுஞ்சொல்லற்ற நெடுமொழி போற்றி,
கடுஞ்சொல்லற்ற நெடுமொழி போற்றி,
உயிர்க்கெல்லாம் இன்பம் உரித்து என்றாய் போற்றி,
உயிர்க்கெல்லாம் உயிர்ந்தாய் போற்றி,
உத்தம இலக்கண நித்திலம் போற்றி,
உத்தம இலக்கணம் நித்திலம் போற்றி,
அதிகாரம் 9 இலாய் ஆக்கினை போற்றி,
அதிகாரம் 9 இலக்கணம் போற்றி,
27 இயல் எடுத்து ஓதினை போற்றி,
27 ஓதினை போற்றி,
மரத்திலும் மரத்தை காட்டினை போற்றி,
மரத்திலும் மரத்தினை காட்டினை போற்றி,
காலம் கடவா ஞானம் போற்றி,
காலம் கடவா ஞானம் போற்றி,
காப்பிய குடிமலர் பாச்சுவை போற்றி,
காப்பிய குடிமலர் பாச்சுவை போற்றி,
கருதும் தமிழின் திருவே போற்றி,
கருதும் தமிழின் திருவே போற்றி,
எங்கள் உயிரே வாழ்வே போற்றி,
எங்கள் உயிரே வாழ்வே போற்றி,
தமிழுக்கு உரிய அமிழ்தே போற்றி,
தமிழுக்கு உரிய அமிர்தே போற்றி,
தவமே பணிந்தனம் போற்றி போற்றி.
தவமே பணிந்தனம் போற்றி போற்றி.
அண்டர்கள் பன்மலர் தூவி வழுத்தும் சொல்மாலை ஏற்றருளும் தொல்காப்பிய திருவடிகள் போற்றி போற்றி.
ஒரு குழு படம் எடுத்துக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து வாங்க.